வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் ஆணையாளரின் செயற்பாடுகளை கண்டித்த பேரினவாத தரப்பு பிரிவினைவாதிகளை சந்தித்ததாகவும் குற்றச்சாட்டு. காவல்துறையினரின் கைது நடவடிக்கைகளில் எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை. யாழில் தென்னை பயிர்ச்செய்கையை பாதுகாக்க புதிய திட்டம். கொழும்பிலிருந்து வரவழைக்கப்படவுள்ள அதிகாரிகள் குழு. யாழ் வட்டுக்கோட்டையில் முறைகேடுகளில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரி அதிரடியாக இடமாற்றம். ஊழல் அரசியலை தொடரும் திமுக மக்களை சுரண்டுவதில் முதலிடம் என்கிறார் அன்புமணி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யுத்த காலத்தின் போது சிங்கள மக்கள் படுகொலை செய்யப்பட்ட போதிலும் அவர்களின் மனித உரிமைகள் மீறப்படவில்லையா எனவும் இவர்களை மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் ஏன் நினைவு கூறவில்லை எனவும் தீவிர சிங்கள கடும்போக்குவாத கட்சியான தேசிய சுதந்திர முன்னணி கேள்வி எழுப்பியுள்ளது. மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் செயற்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது எனவும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
දැනට අධිකරණයේ විභාග වෙන නඩුවක් නිසා මා ඒ පිළිබඳව.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் கடந்த திங்கட்கிழமை இலங்கைக்கு வருகை தந்தார். அரசாங்கத்தின் அழைப்புக்கு அமைவாகவே உயர்ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தந்தார். இலங்கை தொடர்பில் தீர்மானமிக்க தீர்மானம் எடுப்பதற்கு முன்னதாகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர்கள் இலங்கைக்கு வருகை தருவார்கள். ஐநா மனித உரிமைகள் பேரவையின் முன்னாள் உயர்ஸ்தானிகர் நவநீதம் பிள்ளை யுத்தம் முடிவடைந்தவுடன் இலங்கைக்கு வருகை தந்தார். பிரிவினைவாதிகளை மாத்திரம் சந்தித்துவிட்டு இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அறிக்கை சமர்ப்பித்தார். அதேபோல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சயீத் அல் ஹுசைன் இலங்கைக்கு வருகை தந்தார். விடுதலை புலிகள் அமைப்பின் ஆதரவாளர்களுடன் சந்திப்பை நடத்தினார். இவருக்கு எதிராக பேரணி சென்றதற்காக எம்மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு இன்று வரை விசாரணையில் உள்ளது. இவரும் இலங்கைக்கு எதிராகவே அறிக்கை சமர்ப்பித்தார். உயர்ஸ்தானிகர் யாழ்ப்பாணத்துக்கு சென்று விடுதலை புலிகள் அமைப்பின் கொடிகளை ஏந்திருந்தவர்களுடன் ஒன்றிணைந்து முன்னாள் போராளிகளின் நினைவிடங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதேபோன்று செம்மணி மனித புதைக்குழி பகுதிக்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். இவர் எவ்வாறு நடுநிலையாக செயற்படுவார் என்பது அதனூடாக வெளிப்பட்டது. யுத்தத்தில் விடுதலை புலிகளால் இராணுவத்தினரும் போலீசாரும் சிங்கள மக்களும் படுகொலை செய்யப்பட்டனர். இவர்களின் மனித உரிமைகள் மீறப்படவில்லையா? இவர்களை மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் நினைவு கூறவில்லை. யுத்தத்துக்கு தலைமை தாங்கிய பாதுகாப்பு தரப்புடன் தொடர்புடைய உயரதிகாரிகள் உயர்ஸ்தானிகரை சந்திப்பதற்கு அனுமதி கோரியிருந்த நிலையில் அனுமதி மறுக்கப்பட்டது. இனவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகளை மாத்திரம் சந்தித்துவிட்டு உயர்ஸ்தானிகர் சென்றுள்ளார். இவரது செயற்பாடு வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
இலங்கையில் கடந்த ஐந்து வருடங்களுக்குள் காவல்துறையினரின் கைது நடவடிக்கைகளின் காரணமாக சுமார் எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அண்மையில் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் இந்த அதிர்ச்சிகரமான தகவல் குறிப்பிடப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களில் காவல்துறையால் கைது செய்யப்பட்ட பின்னர் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கைது செய்வதற்கான முயற்சியின் போது முப்பது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு சந்தேக நபர் ஒருவரை கைது செய்யும் போது காவல்துறையினர் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்த வழிகாட்டல் ஆலோசனைகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாண குடாநாட்டில் தென்னை மரங்களை தாக்கியுள்ள வெள்ளையை தாக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து முன்னெடுக்கப்பட உள்ளதாக தென்னை பயிற்சிகை சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் ஜெயக்கொடி அறிவித்துள்ளார். தொடர்ச்சியாக இரண்டு வாரங்களுக்கு பரந்தளவில் ஒரே நேரத்தில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தென்னை பயிற்சியக சபையினர் வடக்கு மாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இதன்போது கருத்து தெரிவித்த ஆளுநர் வெள்ளையீ தாக்கத்தால் தேங்காய் உற்பத்தி பெருமளவு வீழ்ச்சியடைந்துள்ளது எனவும் இதனை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். வெள்ளையீ தாக்கத்தை கட்டுப்படுத்தும் திட்டத்துடனேயே வந்துள்ளதாக தெரிவித்த தென்னை பயிற்சியக சபையின் தலைவர் மருத்துவர் சுனிமல் அது தொடர்பில் ஆளுநருக்கு விளக்கம் அளித்துள்ளார். அடுத்த மாதம் பதினான்காம் தேதி தொடக்கம் இரு வாரங்கள் யாழ்ப்பாணத்தில் வெள்ளையை கட்டுப்படுத்துவதற்கான செயற்திட்டங்கள் ஐந்து பிரதேச செயலர் பிரிவுகளில் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக கொழும்பிலிருந்து நூறு இயந்திரங்கள் கொண்டு வரப்பட உள்ளதாகவும் அதை இயக்குவதற்கான ஆட்களும் அழைத்து வரப்பட உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இரு வாரங்களும் இங்கு தங்கியிருந்து இந்த நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம், நல்லூர், சாவகச்சேரி, உடுவில், கோப்பாய் ஆகிய பிரதேச செயலர் பிரிவுகளிலேயே இதனை முதற்கட்டமாக செயல்படுத்த உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த திட்டத்தை வரவேற்ற ஆளுநர் மாகாணத்தின் சகல வளங்களையும் ஒருங்கிணைத்து முன்னெடுப்பதற்குரிய ஒத்துழைப்புகள் அனைத்தும் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். இந்த திட்டத்துக்கு தேவையான ஆளணி மற்றும் ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட ஏனைய வசதிகளை வழங்குவதற்கும் ஆளுநர் இயங்கினார்.
யாழ்ப்பாணம் பலாலி சந்தையினை விடுவித்து தருமாறு கோரி மாவட்ட இராணுவ தளபதிக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் எழுத்து மூலம் கடிதம் அனுப்பவுள்ளதாக யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் தெரிவித்துள்ளார். யாழ் வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் கன்னி அமர்வில் பிரதேச சபையின் தவிசாளர் சோமசுந்தரம் சுகிர்தன் எவ்வாறு தெரிவித்தார்.
யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து நானூறு ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்களில் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கும் மக்களை மீள்குடியேற்றுவதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அந்த பிரதேசத்தில் மீள்குடியேற்றத்தை தொடர்ந்து நடைபெறுகின்ற அபிவிருத்தி திட்டங்களையும் அனைவரும் ஒன்றிணைந்து மேற்கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் மீள்குடியேற்ற அமைச்சினால் நூற்றி எண்பத்தி இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட பணத்தொகை ஒதுக்கப்பட்டிருந்த போதும் அதற்கான வேலை திட்டங்கள் இன்னும் ஆரம்பிக்கப்படாமல் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். மேலும் பிரதேச சபைக்கு சொந்தமான பலாலி சந்தையை விடுவித்து தருமாறு கோரி சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குறித்த தீர்மானம் மாவட்ட இராணுவ தளபதிக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் எழுத்து மூலம் அனுப்பப்படும் என சபையில் தவிசாளர் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டுள்ள வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் தலைமை அலுவலகத்தை மீள அமைப்பதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka நகர அபிவிருத்தி அதிகார சபையினர் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் கட்டட அனுமதியினை வழங்கக்கூடாதென்றும் அதற்குரிய அனுமதிகளை பிரதேச சபையே வழங்கும் எனவும் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராசா பிரகாஷ் தெரிவித்துள்ளார்.
யாழ் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் கன்னி அமர்வு நேற்றைய தினம் சபையின் தவிசாளர் தலைமையில் நடைபெற்றுள்ளது. இதன்போதே வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியில் கட்டட அனுமதியினை பிரதேச சபையை வழங்கும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. அத்தோடு தனியார் கல்வி நிலையங்கள் அனைத்தும் பிரதேச சபையின் அனுமதியினை கட்டாயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரதேச சபை தலைமை காரியாலயத்தில் அமைக்கப்பட்டுள்ள அமரர் தர்மலிங்கம் மற்றும் நாகலிங்கம் ஆகியோரின் நினைவு தினங்களை பிரதேச சபையை நடாத்தும் எனவும் வேறு எந்த அமைப்புகளும் அதனை நடத்த முடியாது எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அத்தோடு மக்களின் நன்மை கருதி வியாபார அனுமதி பத்திரத்தை ஒருநாள் சேவையின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல் நிலைய காவல்துறை உத்தியோகத்தர் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த இடமாற்றமானது இன்றுடன் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரிந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு தண்டனையாக குறித்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த காவல்துறை உத்தியோகத்தர் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்திலிருந்து வல்வெட்டித்துறை காவல் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல் மா அதிபர் திலக் தனபால் அவர்களால் இந்த இடமாற்றமானது இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ்ப்பாணம் பிரதி காவல் மா அதிபராக பணியாற்றிய காளிங்க ஜெயசிங்க கொழும்புக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் யாழ் மாவட்ட புதிய பிரதி காவல் மா அதிபராக கொழும்பில் பணியாற்றி வந்த மாரப்பென இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கில் கடற்றொழிலுக்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருந்த கடற்றொழிலாளியின் உடலம் கரையொதுங்கியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி மணற்காட்டைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதுடைய அ ஆனதாஸ் என்பவரே உயிரிழந்த நிலையில் சடலமாக கரை ஒதுங்கியுள்ளார். மணற்காட்டிலிருந்து கடந்த வியாழக்கிழமை அதிகாலை கட்டுமரத்தில் தொழிலுக்காக கடலுக்குள் சென்றுள்ளார். கடலுக்கு சென்றவர் கரை திரும்பாததால் சக தொழிலாளிகள் அவரை தேடி கடலுக்கு சென்ற வேளை கடலில் அவரது கட்டுமரம் மாத்திரம் மிதந்த வண்ணம் காணப்பட்டுள்ளது. அதனை மீட்டு கரை சேர்த்த தொழிலாளிகள் அவரை தேடும் பணியில் ஈடுபட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் சனிக்கிழமை அவரது சடலம் கரை ஒதுங்கியுள்ளது. அதேவேளை சட்டவிரோத கடலட்டை தொழில் செய்பவர்களின் படகு கட்டுமரத்தில் மோதி விபத்தினை ஏற்படுத்தியிருக்கலாம் என அந்த பகுதி கடற்தொழிலாளர்கள் சந்தேகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மின்சாரம் தாக்கி எட்டு வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. காவல்துறையினர் இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
மதவாச்சி காவல்துறை பிரிவின் சங்கிலி கந்தராவ பகுதியில் எட்டு வயது சிறுமியொருவர் மின்சாரம் தாக்கி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக மதவாச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மின்சாரம் தாக்கிய குறித்த சிறுமி மதவாச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்ததாக மதவாச்சி காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வீட்டில் நீர் சூடாக்கியை பயன்படுத்தும் போது சிறுமிக்கு மின்சாரம் தாக்கியுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மதவாச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவின் தமிழகத்தில் மூன்று ஆண்டுகளில் நாற்பத்தி இரண்டு சதவீத மின் கட்டணம் உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை வாழ வைக்கப் போவதாக கூறி ஆட்சிக்கு வந்த திமுக மக்களை சுரண்டி ஊழல் செய்வது நாளுக்கு நாள் அம்பலமாகி வருவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் முப்பத்தொன்பது தசம் எண்பத்தி ஒரு சதவீதம் அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தியுள்ள திமுக அரசு அடுத்த சில நாட்களில் மேலும் மூன்று தசம் பதினாறு சதவீதம் மின்கட்டண உயர்வை நடைமுறைப்படுத்தப் போவதாக அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த ஆண்டுகளில் நாற்பத்தி ரெண்டு தசம் பதினேழு வீதம், அதாவது நாற்பத்து ஐயாயிரம் கோடி மின்கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியிருக்கிறது. இது உண்மையாகவே தமிழக மக்களுக்கு கிடைத்த பெரும் சாபமாகும் எனவும் அவர் சாடியுள்ளார். அடுத்து அமையவிருக்கும் பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணி ஆட்சியில் மின்கட்டணம் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு குறைக்கப்படும் எனவும் நேர்மையான நிர்வாகத்தின் மூலம் இதை பாமக சாதிக்கும் எனவும் அன்புமணி மேலும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுகளுக்கு தடை விதிக்கும் அதிகாரங்கள் மாவட்ட நீதிபதிகளிடமிருந்து குறைக்கப்பட்டுள்ளன. அமெரிக்க உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
அமெரிக்க நீதிபதிகள் தன்னிச்சையாக அமெரிக்க அரசின் நிர்வாக நடவடிக்கைகளை தடுக்கும் அதிகாரங்களை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் குறைத்துள்ளது. டிரம்பின் பிறப்பால் குடியுரிமை பெறும் முறையை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சிக்கு எதிராக மாவட்ட நீதிபதிகள் விதித்த தடையை எதிர்த்து ட்ரம்ப் தரப்பினரால் உச்சநீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. விசாரணையின் அடிப்படையில் தனிப்பட்ட மாவட்ட நீதிமன்ற நீதிபதிகளால் பிறப்பிக்கப்படும் நாடு தழுவிய தடைகள் அவர்களின் அதிகார வரம்பை மீறியது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. எனவே மாவட்ட நீதிபதிகளின் அதிகாரத்தை குறைக்க ஆறு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சாதகமாகவும் மூன்று பேர் எதிராகவும் வாக்களித்தனர். முடிவில் பெரும்பான்மைப்படி மாவட்ட நீதிபதிகளின் அதிகாரங்கள் குறைக்கப்பட்டன. இது தனக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி என்றும் இந்த தீர்ப்புக்காக உச்சநீதிமன்றத்திற்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூற விரும்புகின்றேன் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மனித உரிமைகள் ஆணையாளரின் செயற்பாடுகளை கண்டித்த பேரினவாத தரப்பு பிரிவினைவாதிகளை சந்தித்ததாகவும் குற்றச்சாட்டு. காவல்துறையினரின் கைது நடவடிக்கைகளில் எழுபத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை.
யாழில் தென்னை பயிற்சிகையை பாதுகாக்க புதிய திட்டம். கொழும்பிலிருந்து வரவழைக்கப்படவுள்ள அதிகாரிகள் குழு. யாழ் வட்டுக்கோட்டையில் முறைகேடுகளில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரி அதிரடியாக இடமாற்றம். ஊழல் அரசியலை தொடரும் திமுக மக்களை சுரண்டுவதில் முதலிடம் என்கிறார் அன்புமணி.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.